ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் அஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷம் ஆரம்பம், இந்த வருஷம் எல்லாருக்கும் ஓஹோன்ட்டு அமோகமாக நற்பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனையாக அம்பாளின் பாதங்களில் சமர்ப்பித்து இந்த மாதத்துக்கான ஜனவரி மாதம் 2026 ஜனவரி மாதத்துக்கான கிரக நிலவரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஆரம்பம் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு இரண்டாம் இடமான, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய ரிஷபராசியிலிருந்து இரண்டாம் இடமான மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் இருக்கார். சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில் இருக்காங்க. கும்பராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இந்த சனியுடைய 10ஆம் பார்வையில செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரகங்களின் சேர்க்கையும் இருக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். He is travelling towards his exalted position. உச்சஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். ஜனவரி 14ஆம் தேதி மதியம் 3:01, அதாவது 14th ஜனவரி மதியம் 3:01 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மார்கழி முடிந்து தை மாத பிறப்பு ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு. செவ்வாய் பகவான் ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு அதே தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்தில் என்டர் ஆகிறார். மகர ராசி செவ்வாய்க்கு உச்சஸ்தானம், அந்த இடத்துக்கு என்டர் ஆகிறார். புதன், அந்த புதன் பகவானும் அங்கே இருக்காரு. எங்கே இருக்காருன்னா தனுசு ராசியில் இருக்காரு. அவரும் 17ஆம் தேதி ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை. அடுத்தது மகர ராசியில ஜனவரி 12லேருந்து 17ஆம் தேதியிலேருக்குள்ள 4 கிரக சேர்க்கை மகர ராசியில் ஏற்படுறது. செவ்வாய் உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில வருட புத்தாண்டு அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அதே சமயம் ஜனவரி 2 ஆருத்ரா அபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அந்த சிவபெருமான் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும். ஜனவரி 3 பௌர்ணமி அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். சிவ வழிபாடு செய்வது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். ஜனவரி 7 தியாகராஜ சுவாமி, அதாவது பாட்டுக்கு கிருதிகளை கொடுத்த, பல ராகங்களை கொடுத்த அந்த மகான் தியாகராஜ சுவாமியுடைய ஆராதனை விழா. ஜனவரி 10 காலாஷ்டமி, அஷ்டகான்னு சொல்லக்கூடிய விஷயம். ஜனவரி 11 அன்வஷ்டகா, கூடாரவல்லி பெருமாள் கோயிலில் கூடியிருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. கூடியிருந்து எம்பாவாய் அப்படின்னு, அதாவது கூட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த கூடாரவல்லியில் சொல்லுவாங்க. அந்த பாட்டு இருக்குது, எனக்கு ஞாபகம் இல்லை. அன்னைக்கு வந்து கூடாரவல்லி கர்ப்போட்ட முடிவு, அதாவது நம்ம சவுத் இந்தியாவில் மழை வருமா வராதாங்கிறத வந்து இந்த கர்ப்போட்டத்தை வைத்து தான் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் விவசாயம், இன்றைக்கும் விவசாயம் பண்ணுறவங்க இந்த கர்ப்போட்டத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. கர்ப்போட்டம்னா மேகக்கூட்டங்களின் ஓட்டம், எந்த பக்கம் போகிறது எந்த பக்கம் நகர்றது அப்படிங்கிறத அதை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதனுடைய முடிவு அந்த டிரான்சிஷன் வந்து அந்த ஜனவரி 11ஆம் தேதி அன்னைக்கு. ஜனவரி 13 தனுர் மாத பூஜை முடிவு. ஜனவரி 14 போகி பண்டிகை, அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லுவாங்க. பழையன கழிதல்னா வீட்டில் இருக்கிற வயசானவங்களாம் தூக்கி போடக்கூடாது. வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை போக்குறத போல் மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்களை வெளிப்படுத்தி தள்ளி விட்டுட்டு நல்ல எண்ணங்களை உள்ளே கொண்டு வரணும். அது போகி பண்டிகை. 15 ஜனவரி 15 தைப்பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். ஜனவரி 16 மாட்டுப்பொங்கல், ஜனவரி 17 காணும் பொங்கல், ஜனவரி 18 தை அமாவாசை, பித்திருக்களுக்கான அதாவது திதி கொடுக்க வேண்டிய நாள். தந்தை இல்லாதவர்கள் திதி கொடுக்க வேண்டும். ஜனவரி 25 ரத சப்தமி. இந்த ரத சப்தமிங்கிறது வந்து ஒரு விசேஷம் என்னென்னா, சூரிய பகவானுடைய அந்த ரதம், அந்த தேர் வந்து தெற்கு நோக்கி போகக்கூடிய தேர் வந்து வடக்கு நோக்கி திரும்பக்கூடிய நாள் அந்த ரத சப்தமி. அடுத்தது 26 பீஷ்மாஷ்டமி, அதாவது பீஷ்மருடைய தன்னுடைய உயிர் துறந்ததுனால அன்னைக்கு தந்தை இருப்பவர்கள் தந்தை இல்லாதவர்கள் எல்லோருமே அந்த பீஷ்மருக்கு தன்னுடைய கொள்ளு தாத்தாவாக எள்ளு தாத்தாவாக நினைத்து அவருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதுக்கு ஜாதி மதம் பேதம் கிடையாது. 2026வது வருடம் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி தை கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் குறிப்பாக இதில் குறிப்பான நாட்கள் வந்து ஜனவரி 3 பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம், ஜனவரி 18 தை அமாவாசை. இது ரெண்டும் மாசாந்திரமாக வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதை தவிர இந்த மாதம் ஜனவரி 14, 15, 16ங்கிறது வந்து இந்த தை பொங்கல், அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இந்த விவசாயிகளுக்கான விவசாய பொருட்களை நமக்கு சாப்பாடு போட்டு நம்மளை வாழ வைக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் விவசாய மாடுகளுக்கும் விவசாய பொருட்களுக்கும் மரியாதை செலுத்தும் நாட்கள். அந்த அந்த நாட்களில் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல வழி பிறக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு வாருங்கள், இந்த ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை ஆராய்வோம்.